திருச்சி மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM டிவியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஈரோடு மாநகர மாவட்ட செயலாளர் திரு பாலாஜி அண்ணன் அவர்கள் நல்ல ஆசையுடன் இன்று பிறந்தநாள் காணும் வீரப்பன் சத்திரம் பகுதி இணை செயலாளர் திரு பாலாஜி அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. அண்ணன் அவர்களுக்கு விஷ் பண்றது நண்பர், உறவினர்கள், தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள், தோழர்கள் அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போது தனது வாழ்வும் உழைப்பும் தளபதிக்காக என வாழ்ந்து கொண்டிருக்கும் ஈரோடு இந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு இவ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஸ்கிரீன் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா வீரப்பன் சத்திரம் பகுதி செயலாளர் திரு கார்த்திக் அண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது கருங்கால்பாளையம் பகுதி இளைஞரணி நிர்வாகிகள் மற்றும் தோழர்கள் சார்பாகவும் அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது கருங்கால்பாளையம் பகுதி இளைஞரணி அமைப்பாளர் பூசாரி என்கிற அருண்குமார் வந்து பாருங்க அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ஜிடீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா வர்ணிகா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது மணி, ஜெயலட்சுமி மற்றும் 57வது வட்ட திமுக ராஜா அவர்கள் வந்து பண்ண இவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஜிடி ருத்ரன் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அப்பா திரு குகன் அவர்கள் சார்பாக, அம்மா திருமதி திவ்யா அவர்கள் சார்பாக அண்ட் பெரியப்பா திரு முருகேசன் அவர்கள் சார்பாக மற்றும் ஆல் சித்தப்பாஸ் மற்றும் அண்ணா நகர் திருச்சி நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சண்முக வேலன் அவர்கள் பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவருக்கு விஷ் பண்றது தஞ்சையின் டெல்டா புயல் மாவீரன் பாஷா அவர்கள் சார்பாகவும் மற்றும் இது நம்ம இணையத்தின் அடையாளம் தஞ்சை ஜல்லிக்கட்டு பேரவை நண்பர்கள் சார்பாகவும் மற்றும் வீரன் பாஷா ஜெஷிந்தா நண்டு அவர்கள் சார்பாக மற்றும் தாத்தா பாட்டி அம்மாச்சி அண்ட் தாத்தா அண்ட் தர்ஷினி பரத் அண்ட் பெரியம்மா அப்புறம் தினேஷ் அண்ட் தாத்தா மில்கர் அவர்கள் சார்பாக மற்றும் தாத்தா அண்ட் லதா அவர்கள் சார்பாக அண்ட் நித்யா ரம்யா பிரியா அவர்கள் சார்பாக மற்றும் நட்சத்திர நீலா முருகேசன் ஜல்லிக்கட்டு உறவினர்கள் சார்பாகவும் அனைத்து நண்பர்களும் வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா சந்தோஷ் இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது சீமான் முரசு குரூப்ஸ் நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண சந்தோஷ்க்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பாத்தீங்கன்னா திண்டுக்கல்ல இருந்து மகேஷ்குமார் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது சிவகாசி கார்த்திக் அவர்கள் சார்பாகவும் பாலாஜி அவர்கள் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு இவர் சார்பாகவும் நான் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா நந்தா. ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது தாயானூர் அபிநாத் அவர்கள் சார்பாக காதல் ஜீவா, ரமேஷ், பொன்னர், தருண், விராலிமலை நண்பர்கள் சார்பாகவும் மற்றும் அபிநாத் போட்டோகிராஃபி தாயனூர் நண்பர்கள் சார்பாக, கிங் ஆஃப் கிசேரேஷ் கிங் நண்பர்கள் சார்பாக அண்ட் ஸ்பாட்டன்ஸ் தாயானூர் நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. சரி, என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்து இவர் சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Next யாரு ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு விஜயகுமார், திருமதி விஜயலட்சுமி அவர்கள் வந்து பண்ணி ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அவங்க பிரதர் நாராயணன் அவர்கள் சார்பாக, பிருந்தா அவர்கள் சார்பாக, லலித் அண்ட் சாஸ்ரீ தாரணி ஸ்ரீ வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாக பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா காயத்ரி அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது அண்ட் சுதா அவர்கள் சார்பாகவும் மற்றும் ஜெயபாரதி அவர்கள் சார்பாக வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா செல்சியா. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, sister, brother and best wishes for Bharat. நாம் தமிழர் கட்சியில இருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செல்சியாக்கு வந்து யூஸ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு இவ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா லவின் சாவியோ. ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது டோனி அண்ட் பிரவீன் லியோ வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு இவ சார்பாகவும் அண்ட் முக்கியமா ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.